ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. நமக்கு புரட்டாசி சஷ்டி எல்லாம் முடிஞ்சிட்டு ஆரம்பிக்கிற முதல் நாள் புதன்கிழமை. பசங்களுக்கு வந்து காலையில் லஞ்ச் என்ன செஞ்சேன்னா முட்டை சாதம் தாங்க. நான் எப்படி செய்வேன்னா தக்காளி சாதம் மாதிரி செஞ்சு அது தண்ணி கொதிக்கும் போது வந்து ரெண்டு முட்டையை தனித்தனியாக உடச்சி ஊற்றி விடுவேன். அது வந்து வெந்து வரும்போது நல்லாயிருக்கும். முட்டையை வச்சுட்டேன் அடியில். அதுக்கப்புறம் தான் தோசை. அதுக்கப்புறம் இன்றைக்கி டிஃபனு பசங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து முட்டை தோசை. தோசை ஒரு வாரம் ஆச்சுங்க சூரிய பகவான் நம்ம வீட்டுக்கு வந்து, ஊருக்கு வந்து, கடலூரில் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்து பாருங்கள், மாடியில் நல்லா பளிச்சுன்னு இருந்தார். பசங்களெல்லாம் அமுச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம டிஃபன் சாப்பிட போகிறோம். நான் வந்து ஒரு முட்டை தோசை எடுத்துருக்குறேங்க. ஒரு முட்டை தோசையே போதும். ஆனால் வந்துட்டு நேற்று நைட்டு நான் சாப்பிடல, அதனால் வந்து ரொம்ப பசிக்குது. சரி சின்னதாக ஒரு தோசை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு தோசை. சாஃப்டாக இருந்ததுங்க தோசை வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அது வந்து புரட்டாசி இந்த சஷ்டிலாம் முடிஞ்சு இன்றைக்கி ஃபஸ்ட்டு புதன்கிழமை நம்ம நான்வெஜ் செஞ்சு சாப்பிட போகிறோன்ட்டு காலையில் முட்டையோடு ஆரம்பிச்சாச்சு. இதே சண்டே வந்தால் சிக்கன் மட்டன் இல்லாமல் கண்டிப்பாக ஆரம்பிக்காது. பசங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுனால அவசரத்தில் காலையில் ரொம்ப வாங்க முடியல. அதனால் முட்டை தோசையும் பிளெயின் சால்னா ராத்திரி செஞ்சுருந்தேன் பசங்களுக்கு சப்பாத்திக்காக. அதோட தாங்க இன்றைக்கி டே.